இந்த ஈரோடு விக்கிரவாண்டி எல்லாமே திருமங்கலம் ஃபார்முலா தான், காசை கொடுத்து தான் அந்த ஓட்டை வாங்குறாங்க அப்படின்னு இருக்காங்களே. ஸோ அது ஒரு தலைவருக்கு ஓகேவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எல்லாரும் இப்படிதான் பண்றாங்க. ஐம்பத்தி ஏழு பூத்துல பாமக அதிக ஓட்டு எடுத்திருக்காங்க. இந்த இடத்துல annamalai க்கு ஸ்ட்ராட்டஜி கரெக்ட். எடப்பாடிக்கு ஒன்றும் இல்லை, அவருக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, அதிமுக ஓட்டர்ஸ் மேல அவருக்கு கண்ட்ரோல் இல்லைன்னு அவர் தெளிவா எடப்பாடி வந்து எடப்பாடிக்கு எதிராக annamalai வந்து கரெக்டா களமாடினாரு. ஐம்பத்தி ஏழு பூத்துல பாமக வந்து அதிக ஓட்டு எடுத்திருக்காங்க. அப்போ இங்க வந்து என்டிஏ வர்சஸ் இந்தியா கூட்டணி வந்துட்டு திருமாவளவன் வர்சஸ் பாமக போலரைசேஷன்ல இந்தியா கூட்டணிக்குள்ள திருமாவளவன் வெற்றி வீரராட்டு பெரிய லெவல்ல ஸ்டாலினுக்கு இருக்கிறாரு. என்டிஏ கூட்டணிக்குள்ள ramadoss வந்தது இந்தியா கூட்டணியை வட தமிழகத்துல இனிமேல் என்டிஏ தான் ஃபைட் பண்ணுங்கிறத annamalai தன்னுடைய சாதுரியத்தால ராஜேந்திரத்தால எடப்பாடியை அடிச்சு விளையாடி நிறுவிட்டார்.
இந்த மாதிரி இப்போ விக்கிரவாண்டியில வந்து சீமான் வந்து டெபாசிட்டே எடுக்கல நாம் தமிழர், அது வந்து ஒரு தோல்வின்னு எடுத்துக்கணுமா சீமானுடைய அந்த டெபாசிட்?
சீமான் எந்த தொகுதியில டெபாசிட் வாங்கியிருக்காரு இதுவரை?
இல்ல சார், விக்கிரவாண்டியில அதிக அளவுல வந்து பிரச்சாரமோ எல்லா இதுலயும் ரொம்ப, அதுவும் அதிமுகவோட சைடுல தனக்குள்ள வாங்க பார்த்தாரு, விஜயோட சப்போர்ட் இதெல்லாம் விக்கிரவாண்டியில அவருக்கு வாங்க.
அந்த இடம் தான் விஜய்க்கே ஓட்டு இல்ல, ஜீரோ பெர்சன்டேஜ். அவர் எங்க இருந்து டிரான்ஸ்பர் பண்ணுவாரு? Vijay zero percentage, Deepa Jayakumar zero percentage, sasikala அம்மையார் ஜீரோ பெர்சன்டேஜ். ஜீரோ பெர்சன்டேஜ்ல ஓட்டே இல்லாதவங்க அவங்க கையில இல்லாத ஓட்டை யார் எங்க டிரான்ஸ்பர் பண்ண முடியும்?
சீமான் அவர்கள் வந்து அதிமுக சப்போர்ட் கிடைக்குமான்னு பார்த்தா நீங்க சொன்ன மாதிரி விக்கிரவாண்டியில அதிமுகவுடைய ஓட்டு வந்து திமுக பக்கம் தான் போச்சு, கொஞ்சம் பாமகவுக்கும் போச்சு, ஆனா நாம் தமிழருக்கு எதுவுமே கிடைக்கலன்ற மாதிரி.
நான் தேர்தலுக்கு முன்னமே சொன்னேன், சொன்னா இல்லையா?
ஆம் ஆம்
இன்னும் சில பேரு அறிவு நாணயமற்ற முறையில தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. தேர்தலுக்கு முன்னே போலரைசேஷன் வரும்னு சொன்னேன். பட் சீமான் கடைசி மூணு நாள் பிரச்சாரத்துல சுதாரிச்சுக்கிட்டாரு, கள உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாரு. சீமானோட வெல் வெல்விஷர்ஸ் வந்து அந்த உண்மையை அவங்களுக்கு சொல்லும் போது அவர் அதை புரிஞ்சுக்கிட்டாரு. கிராசிங் பவர் உள்ள ஒரு இன்டெலெக்சுவல் லீடரான சீமான் வந்து அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாரு. காட்ஸ் கிரேஸ் வந்து அவர் கடைசி மூணு நாள் பிரச்சாரத்துல தெளிவா நாங்க தனித்தே போட்டியிடுவோம், சீன மூங்கில் மாறி வளருவோம், மக்களவை தேர்தலிலே நாங்க எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வந்தோம்னா சட்டமன்ற தேர்தலில் நாங்க ரெண்டு மடங்கு வருவோம், பதினாறு பெர்சன்டேஜ் மேல வருவோம்னு அவர் தெளிவா சொல்லி தன்னோட இருப்பையும் நிலைப்பாட்டையும் தக்க வச்சுக்கிட்டாரு. அவர் சொன்னது இப்படி சொன்னாரு, முப்பத்தாறு லட்சம் வாக்கெடுத்தவங்க இருபத்தி ஆறுல நாங்க எழுபத்தி ரெண்டு லட்சம் வாக்கெடுப்போம்னு சொன்னாரு. சோ சீமான் ஆரம்பத்துல வந்து இதுல கொஞ்சம் சறுக்கி இருக்கலாம், நான் மறுக்க வரல. அவர் வந்து எடப்பாடி பழனிசாமியோட நோக்கம் ramadossுக்கு வன்னியர் ஓட்டு போகக்கூடாது, தான் வன்னியர் மத்தியில பெரிய கெயின் பண்ணிட்டோம், எடப்பாடியிலே எண்பது சதவீத வன்னியர்களை ramadoss எடுத்து வன்னியரை பலம், வன்னியர்கள் மத்தியில் ramadossஐ பலமற்றவராட்டு எடப்பாடியிலே காலி பண்ணிட்டோம், டைரக்டா நம்மகிட்ட வந்துட்டாங்க. மீண்டும் வன்னியர்கள் ramadoss பக்கம் போய் அவரு எமர்ஜ் ஆகக்கூடாது, அவர் பத்து புள்ளி அஞ்சு வச்சு களமாடக்கூடாதுங்கிறனால தன்னுடைய ஓட்டு நாம் தமிழருக்கு போனாலும் பரவாயில்லங்கிற எண்ணத்துலதான் எடப்பாடி பழனிசாமி களமாடினாரு. அதோட விளைவுதான் களத்துல இருக்கக்கூடிய ரெண்டு கட்சிகள்ல தேசிய ஜனநாயக கூட்டணியில தன்னுடைய நேரடி எதிரியான annamalai அனௌன்ஸ் பண்ண கேண்டிடேட்டான anbumani, வன்னியர் சங்க anbumani, பாமக கேண்டிடேட் தனக்கு எதிரானவர், அவருக்கு வாக்களிக்க கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமியோட நண்பர் ராவணன் மூலமா சட்டமன்ற போராட்டத்துக்கு அதிமுகவுக்கு வந்து ஜனநாயக முறை அடிப்படையில நாம் தமிழரின் ஆதரவை எதிர்பார்த்தது. சீமான் போகல, பட் தன் நிர்வாகிகளை அனுப்பி வச்சாரு. இதன் மூலமா வந்து தனக்கு அதிமுக வாக்கள் வரும்னு சீமான் எதிர்பார்த்தாரு. அந்த வகையில எனக்கு வாக்களிங்க, நான் ஜெயலலிதா அம்மையாருக்காக துணை நின்று, உண்மைதான், ஜெயலலிதாவுக்கு அடுத்தபடியா பெரிய குரோட் புல்லரா நின்னது சீமான் தான். அப்படி நின்னதுனாலதான் இன்னைக்கு ஜெயலலிதாவும் இல்லாம எம்ஜிஆரும் இல்லாம ரெட்டலையும் இல்லாம ஒரு எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கெடுக்க முடியும்னா ஜெயலலிதாவை ஏற்றுக்கொண்ட வாக்காளர்கள் ஈர்ப்பு சக்தி உள்ள ஒரு த தலைவராட்டு இன்னைக்கு அதிமுக யாரும் இல்லாத பட்சத்துல வேலுப்பிள்ளை பிரபாகரன் தம்பியாட்டு ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடரா வந்து, அதுவும் குறிப்பா விளிம்பு நிலை சமூகங்கள் வந்து சீமான ஏத்துக்கிறாங்க. பட் அவர் வந்து இந்த எடப்பாடியின் இந்த எடப்பாடிக்கு நெருக்கமான அந்த நெருங்கி போகக்கூடிய நகர்வு துணை புரியும்னு சொன்னாங்க. அது நடக்கல. சீமான் இதுல புரிஞ்சுக்குவாரு. எடப்பாடியோட வடதமிழக ஆதரவாளர் என்பது வன்னியர்கள். பத்து புள்ளி அஞ்சு ஒரு ஜாதிக்கு கொடுத்தார் என்பதாக அந்த ஜாதிக்கு நாடாருக்கோ கள்ளருக்கோ மறவருக்கோ அகமுடையாருக்கோ கொங்கு வேளாளருக்கோ இல்லாத பெருமையை வன்னியர் சமூகத்துக்கு நிலைநாட்டி கொடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. ஒரு ஜாதிக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் தனி ஒதுக்கீடு கொடுத்தார் என்பதால் அந்த ஜாதியினர் எடப்பாடி பழனிசாமியின் மிகுந்த அன்பு பாசம், வன்னியர்களின் பெருந்தலைவராகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடப்பாடி பழனிசாமி உருவாகிவிட்டார். டாக்டர் ramadoss பலகீனம் அடைந்து விட்டார் என்பதையும் நான் தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறேன். அந்த வாக்காளர்கள் சீமானுக்கு டிரான்ஸ்பர் ஆக மாட்டாங்க. அதுக்கு இன்னும் பல சரித்திரபூர்வமான பல காரணங்கள் இருக்குது. அதை இன்னொரு சுற்றில் நான் சொல்றேன். அதுதான் இன்னைக்கு விக்கிரவாண்டியில நடந்திருக்குது. விக்கிரவாண்டியில அந்த வாக்காளர்கள் வந்து நான் வன்னியர்கள் வந்து அப்படியே ஒரு எண்பது சதவீதத்துக்கு மேல மு க ஸ்டாலினுக்கே பாமக எதிர்ப்புல போயிட்டாங்க. பத்து புள்ளி அஞ்சுல தெளிவான நிலைப்பாடு எடுத்த மு க ஸ்டாலினுக்காக வன்னியர் அல்லாத ஜாதிகள் வந்து அப்படியே திரண்டு போயிட்டாங்க. வன்னியர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை மீறி annamalai எடப்பாடி பழனிசாமிய ஒரு பொருட்டாட்டே மதிக்காம தெள்ள தெளிவா தூக்கி அடிச்சு அரசியல் பண்ணதையும் மீறி அதிமுகவுக்கு ஆதரவா இருந்த வன்னியர்கள் வந்து டாக்டர் ramadoss உக்கு வந்துட்டாரு. சோ இந்த அரசியல் வந்து பாமக உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி, காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட இந்தியா கூட்டணிக்குமான போட்டின்னு வட தமிழகத்துல வந்துட்டு, இது எடப்பாடி பழனிசாமியின் துணிச்சல் இன்றி களத்துக்குள்ள வராதனாலையும் தவறா தப்பு கணக்கு போட்டதெல்லாம் நடந்துட்டு. சீமானுக்கு சீயிங் is believing, அனுபவம் தான் படிப்பினை. அந்த அடிப்படையில தான் ஒரு ஹீரோவா நின்னாதான் மக்கள் தன்னை ஏத்துக்குவாங்க. பல நிரூபிக்காத ஒரு நடிகனை பற்றி எல்லாம் பேசுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த நடிகரா vijay வந்து ஏற்கனவே ஜெயலலிதாவுக்கு எதிராக modi யை நேர்ல போய் பார்த்தும் ஜெயலலிதா அம்மையார் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆறு சதவீத வாக்குகள் அதிகம் பெற்றார்கள். நடிகர் vijay தனக்கு பெரிய செல்வாக்கு இருக்கிறது என்று தன்னைத்தானே தப்பிதமாக கருதி அல்லது நாலு முகஸ்துதி பாடுபவர்களோட தவறான எண்ணத்தில் அந்த ஜால்ராக்களின் எண்ணத்தில் கருதி ரெண்டாயிரத்தி பதினாலில் கோயம்புத்தூரில் அண்ணன் ரஜினிகாந்தை modi வந்து பார்க்கும்போது vijay இவர் பங்குக்கு modi யை போய் பார்த்தார். இன்னும் தமிழ் மண்ணில் vijay உம் modi யை பார்த்தாரு, ரஜினி modi யை பார்த்தாருன்னு முட்டாள்கள் புரியாம பேசிட்டு இருக்காங்க. vijay ரஜினிகாந்த modi வந்து பார்த்தாரு, vijay modi யை போய் பார்த்தாரு. பார்த்து ஜெயலலிதா மேல தனக்குள்ள எதிர்ப்ப மக்கள் மத்தியில காட்டினாரு. தலைவா படத்துக்கு ஜெயலலிதா அநீதியாக, ஜெயலலிதா பண்ணதை அழிச்சாட்டியும் அநீதி அநீதியா செய்ததுக்கு எதிராக அதற்கு ஒரு எதிர்வினையாட்டு modi யை கோயம்புத்தூர்ல போய் பார்த்தாரு. ஜெயலலிதா அம்மையார் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அனில் மாறி இவர் உதவிய போது எடுத்தது முப்பத்தி ஒன்பது சதவீதம். இவர் ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக modi யை பார்த்த போது ஜெயலலிதா அம்மையார் எடுத்தது நாற்பத்தஞ்சு சதவீதம். ஆறு சதவீத வாக்குகள். vijayக்கு செல்வாக்கு இல்லை, vijay செல்லா காசு என்று ஜெயலலிதா அம்மையார் நிரூபிச்சு ஆறு சதவீத வாக்குகளை அதிகமாக எடுத்தார்கள். ஆக தனிநபர் செல்வாக்கு என்பதெல்லாம் ஒரு வெறும் வார்த்தை. நாலு பேர் அந்த தனிநபருக்கு ஜால்ரா படிக்கிறதுக்கு அந்த தனிநபரிடம் தனிப்பட்ட பலன் பெற்றவர் அவரை செல்வாக்கானவர்னு காட்டலாம். இதைத்தான் நான் தெள்ள தெளிவா சொல்றேன். vijayும் ஜீரோ பர்சன்டேஜ் தான். லெட்டர் பேட் கட்சி வச்சிருக்க vijayும் ஜீரோ பர்சன்டேஜ் தான். அரசியல் களத்துக்கு வராத சிவகார்த்திகேயனும் அஜித்தும் ஜீரோ பர்சன்டேஜ் தான். மாற்றத்தை சொல்லக்கூடிய ராகவா லாரன்ஸும் ஜீரோ பர்சன்டேஜ் தான். விஷால் ரெட்டியும் ஜீரோ பர்சன்டேஜ் தான். vijayயின் பலம் என்பது விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நிரூபித்தது போல், கமல்ஹாசன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நிரூபித்த போல் நிரூபித்தால் தான் தெரியும். அதுபோல்தான் விக்கிரவாண்டியிலும் vijayக்கு எந்த செல்வாக்கும் இல்லை, vijay ஒரு பொருட்டே இல்லை என்றுதான் விக்கிரவாண்டியில் களம் நடந்தது. ஒரு சர்வே எடுக்கிறவர் கூட அதை எடுத்தாரு. என்னமோ அவர் vijay கிட்ட ஏதோ நட்பு கிடைக்காதான்னு நினைச்சுக்கிட்டு அதை உண்மையை போடாம அந்த மனிதர் அவர் நேர்மையையே சந்தேகக்கூடிய அளவுக்கு செயல்பட்டு இருக்கிறாரு. உண்மை நிலைமை விக்கிரவாண்டியில vijayயை நம்பி ஒரு ஓட்டு கூட எந்த கட்சிக்கும் போகல. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டும் ஜெயலலிதாவை பலவீனப்படுத்தலாம்னு vijay நினைச்சு modi யை பார்த்ததுலையும் எந்த இதுவும் நடக்கல. பல நிரூபிக்காதவர்களுக்கு வந்து எந்த சக்தியும் இருக்குதாட்டு சொல்றது வந்து அவர்களுக்கு அவர்களை குளிர வைப்பதற்கு, அவர்களை ஐஸ் வைப்பதற்கு, அவர்களை முகஸ்துதி பண்ணுவதற்கு அவர்கள் சார்ந்தவர்கள் செய்யக்கூடிய பொய் பிரச்சாரம் தான். உடனே நீ ரஜினிகாந்துக்கு சொல்லலையான்னு கேக்குறாங்க. சொல்லல ரஜினிகாந்துக்கு. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அண்ணன் ரஜினிகாந்த் தவறான வியூகம் வகுத்து டாக்டர் ramadoss தேர்தல் முடிந்ததும் ஊதி பறக்க விட்ட பலூனில் ஊசி வைத்து குத்தி ரஜினிகாந்த் ஒன்றுமில்லை என்று ரஜினி பிம்பத்தை அடித்து நொறுக்கி விட்டோம் என்று டாக்டர் ramadoss பேட்டி கொடுத்தார். அது தனிநபருக்கு என்று ஓட்டு இல்லை. அதே நாங்க சொன்ன மாதிரி டிவைட் அண்ட் ரூல் ஸ்ட்ராட்டஜியை ரஜினிகாந்த் செய்து எங்களை பயன்படுத்தி பண்ணிருப்பார்னா ரஜினிக்கு மானம் காப்பாற்றப்பட்டிருக்கும். அவர் போல்ஸ் அவர் நிரூபிக்கப்பட்டிருப்பார். அவர் ஏ கே நடராஜன் ramadossக்கு பயந்து ஒரு வன்னியர்கிட்ட போய் நின்னார். அதுவும் ஒரு அடிப்படையிலெல்லாம் வந்து இது பண்ணி திருப்பி அடிக்க முடியாத ஒரு வன்னியர்கிட்ட போய் நின்று பெரிய இதுல அண்ணன் ரஜினிகாந்த் அதை பார்த்தாரு. பட் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாங்க வெளிப்படையா மனித நீதிக்கு மனித நீதி என்ற அடிப்படையில பாமகவை ஒரு திராவிட கட்சி கூட்டணி சேர்க்கும் போது இன்னொரு திராவிட கட்சியும் வன்னியரையே முன்னிறுத்துறாங்க. இது வடதமிழகத்தில் வாழக்கூடிய முதலியார், அகமுடையார், உடையார், பிள்ளை, மீனவர், முஸ்லீம், கார்கார்த்தார், யாதவர் போன்ற சமூகங்களின் அரசியல் இதை வந்து குறைக்குதுன்னு பிற ஜாதிகளை பாமகவுக்கு எதிராக மனித நீதிக்கு மனித நீதி என்ற அடிப்படையில் டாக்டர் ஐயாவுக்கு எதிராக திருப்பி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாங்க தோற்கடிச்சு காட்டணும். எங்களோட சோசியல் ஸ்ட்ராட்டஜி அங்க வெற்றி பெற்றது. இதையும் நாங்க வெளிப்படையா டாக்டர் ஐயாவுக்கு எதிராக நாங்க செய்யறோங்கிறத அன்பாளன் யாதவ், கிருஷ்ணகாந்தன் யாதவ், கஞ்சம் ரெட்டி சங்கத்தை சேர்ந்தவர்கள், கபரா நாயுடு சங்கத்தை சேர்ந்தவர்கள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்று திரட்டி நாங்க சமூக ரீதியா அந்த களத்தை செட் பண்ணி நாங்க ramadoss ஐ தோற்கடிச்சு காட்டணும். இப்போவாது புரியணும். ரஜினிகாந்தை பற்றி நான் சொன்னதாட்டு ஒரு நெறியாளர் சொன்னது கூட தவறு என்பவர் உணர்ந்திருப்பார்கள். சோ அரசியல் என்பது இஷ்யூ பேஸ்டு தான். தனி மனிதன் ரஜினிகாந்தே தொண்ணூத்தி எட்டுல வந்து திமுக தமாக கூட்டணிக்கு ஆதரிச்சு என்டிஏ modi வாஜ்பாய் பிரதமர் தான் வெற்றி பெற்றது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலுல தனி மனிதன் ரஜினிகாந்தால ஐயா டாக்டர் ஐயாவோட வேட்பாளர்களை தோற்கடிக்க முடியல. நாங்க சோசியல் போர்சஸ அவருக்கு எதிராக பயன்படுத்தி கலைஞரும் திருமாவளவனை பயன்படுத்தி தோற்கடிச்சு காட்டணும். சோ இதுதான் விஜய்க்கும் நிலைமை. விஜயை சுத்தி உள்ள முகஸ்துதி பாடுபவர்கள் தவறுதலா ஜீரோ பர்சன்டேஜ் விஜய அவங்களாட்டே அத்தனை பெர்சன்டேஜ் இத்தனை பெர்சன்டேஜ் சும்மா கற்பனையா போய் சொல்லிட்டு இருக்காங்க. பொன்ராஜ் போன்றவர்களே இதற்கு பலியாகிறது. அப்துல் கலாமின் ஆலோ ஆலோசகர் பொன்ராஜ் ஏன் பலியாகிறார் என்பதுதான் வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருக்கிறது. பலரும் இதற்கு பலியாகிறார்கள், உண்மை அல்ல. vijay இன்னைக்கு வந்து பலம் நிரூபிக்காத விஜயோட பலம் வந்து ஜீரோ பர்சன்டேஜ் தான். எந்த எலெக்ஷன் கமிஷன் டேட்டாலையும் பாருங்க, தமிழக வெற்றி கழகம்னு அதுக்கு எந்த பெர்சன்டேஜும் இருக்காது. வரட்டும், அவங்க நிரூபிக்கட்டுங்கிற அடிப்படையில் தான் என் கருத்தை என்னை பற்றிய பிரச்சாரத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தாமரை தொலைக்காட்சியில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.